உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, பங்கு சந்தை பற்றிய பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். மிதுன ராசி பன்னிரெண்டு லக்கணம் எப்படி இருக்குங்கிறது ஒரு ஆய்வு. அதில் எனக்கு தெரிஞ்சு ட்ரேடிங் இன்ட்ராடே இருக்குது, எஃப்என்டோ இருக்குது, ஸ்கேல்பிங் இருக்குது, மைக்ரோ ட்ரேடிங் இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங் இருக்குது. அதே மாதிரி ஹோல்டு பண்ணுறது, டெலிவரியில் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக்கு, இத்தனையுமே வந்து அந்த ஐபிஓ வரைக்கும் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு மனிதன் உள்ளார போய் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவே இடையூறு தான். ஆக உங்களுடைய ராசி மிதுனம், நீங்கள் நல்ல பங்கு சந்தை பற்றிய ஞானம் உங்களுக்கு உண்டு இயற்கையிலேயே. அல்லது இதுவரை மிதுன லக்கணமோ ராசியோ அது சார்ந்த ஒரு துறைக்குள் போகலை அப்படின்னா அதை இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் உள்ளே போய் படிங்க, அந்த லேர்ன் பண்ணுங்க. படித்து ஷேர் சம்மந்தப்பட்டதில் என்ன நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா நான் யார் அதுக்குள்ளார போகலான்னு தான் சொல்லுவேன், எப்படி போகலான்னு சொல்லி கொடுப்பேன். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய ஸ்டாக் அனலிஸ்டாக நீங்கள் இருக்கிறதுக்கு தகுதி. ஒரு ஸ்டாக் எப்படி வெளியில் வருது, எப்படி அது வந்து சந்தையில் வந்து ஐபிஓவில் வந்து அந்த ஐபிஓவில் இருந்து அதுக்கப்புறம் லிஸ்டட் ஆகி அதிலிருந்து எப்போ உங்களுக்கு முதிர்ச்சி அடைஞ்சு கொடுக்கணும்லாம் உங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த சந்திரன் கேது சேர்க்கை, இப்போ நீங்கள் தான் நிறைய துருவி துருவி அதை பற்றி ஷேர் மார்க்கெட் லைனில் இருந்தீங்கன்னா சொல்கிறேன். அது உள்ளார நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்து என்ன ஆயிடுறீங்க, முதிர்ச்சி நிலையில் போய் அதில் இன்ட்ராடே பண்ணீங்கன்னா பெரும் பணம் வந்தது மாதிரியே பெரும் பணத்தை இழுத்துட்டு போயிடும். அதாவது பெரும் பணத்தை கேதுங்கிறது உள்வாங்கி இழுத்து செல்லும். அதே ராகு இருந்தால் பெரும் பணத்தை வெளியே தள்ளிவிடும். அப்போ வெளியே தள்ளக்கூடிய ராகு இருக்குன்னு வைங்களேன், இதுல பேராசை அதிகமாகும். சர்க்கரை போடாம டீ சாப்பிட்றதும் அதிகமா சர்க்கரை போட்டா எப்படி இருக்கும், ரெண்டும் ஒன்று தானே. அதனால இது மாதிரி இருக்கக்கூடிய ராகு சந்திரன் சேர்க்கை பேராசை, கேது சந்திரன் சேர்க்கை நிராசை, சனி சந்திரன் சேர்க்கை சனி சந்திரன் சேர்க்கை அடுத்தவங்களுக்கு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட், நம்ம அடுத்தவங்களுக்கு அழகாக பண்ணி கொடுத்துட்டு காசு வாங்கிக்கிறது. சரி, இந்த லக்கணத்திலேயே சந்திரன், அதான இப்போ பன்னிரெண்டு லக்கணத்துல மிதுன லக்கணத்துலேருந்து ஆரம்பிப்போம். மிதுன லக்கணம் மிதுன ராசி, இவங்க லக்கணாதிபதி ராசியாதிபதி ரெண்டுமே புதனாக இருக்கிறதுனால முந்தின நாளே ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க.
அதாவது இன்னைக்கு வந்து ஒரு ட்ரேடிங் உங்களுக்காக பண்ணுறீங்க இன்ட்ராடே அப்படின்னா என்னோட லிமிட் இவ்வளவு, ஒரு கிராஃப் வரைஞ்சிக்கங்க, இந்த ரேஷியோவில் இவ்வளோ ரூபா, அது வரைக்கும் நீங்கள் உள்ளே போயிட்டு டக்குன்னு வெளில வந்துடுங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டு கூடையவன் ட்ரேடிங் பண்ணக்கூடிய இரண்டாம் பாவாதிபதி லக்கணத்திலேயே இந்த ட்ரேடிங்கில் மைக்ரோ ட்ரேடிங்லாம் உங்களுக்கு பொருந்தும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக உள்ளே போயிட்டு வெளியில் வந்துடணும். அந்த செகண்ட் அந்த நிமி மினிட்ஸ், இந்த நிமிடத்தில் நான் இவ்வளோ சம்பாதிச்சேன் மறந்துடணும் டக்குன்னு. உள்ளே உட்காந்தீங்கன்னா அந்த சந்திரன் வந்து தடுமாற்றத்தில் வளரும் பிறை தேயும் பிறை மாதிரி நிறைய உங்களுக்கு நஷ்டங்களை உருவாக்கலாம். அதனால் நீங்கள் ஸ்கேல்பிங்லாம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த லக்னாதிபதி பன்னிரெண்டில் இப்படி எடுத்துக்கலாமா? கடக லக்கணமும் மிதுன ராசியும் அடுத்தவர்களுக்கு பயன்படக்கூடிய ஆசிரியர். லக்னாதிபதி லக்ன பன்னிரெண்டில் இவங்க பார்த்து Europe market, Indian market, American மார்க்கெட்லாம் எல்லாம் சுற்றி வளைச்சி இன்ட்ராடேயில் போனீங்கன்னா அந்த டே நைட்டாக டப்புன்னு கண் முழிக்கிற நேரமெல்லாம் ட்ரேடிங் பண்ணுவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இறங்கிருச்சா ரைட்டு, இப்போ வேறு மார்க்கெட்டிங் போகலாம், அதில் போகலாம், இதில் போகலான்னு டோட்டலாக நீங்கள் வந்து இன்ட்ராடே பக்கமே வந்துடாதீங்க. நீங்கள்லாம் வந்து நல்ல எக்ஸ்பர்ட் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு அவங்களுடைய அட்வைஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது படிப்படியாக படிப்படியாக பரிணாம வளர்ச்சி பெற்று அதில் வருமானம் ஈட்டுறதை பார்க்கணும். நீங்கள் இன்ட்ராடேலாம் பண்ணிங்கன்னா ஏதாவது வந்து அது சிக்கலாயிடும். நீங்கள் டெலிவரியில் எடுத்து வச்சாலும் கூட இன்றைக்கி சில்வர் எடுத்து வச்சுருக்கோம், இன்றைக்கி வந்துட்டு இறங்கி நின்றுட்டுருக்கு, நாளைக்கு ஏறுமா இறங்காதான்னு நைட்லாம் தூங்க மாட்டீங்க. சரிங்களா? சிம்ம லக்கணமும் மிதுன ராசியும் இவர்கள்தான் லக்னாதிபதி சூரியன், ராசிக்கு அதிபதி புதன். சூரியன் புதன் புத ஆதித்ய யோகம். ஆக நல்ல நிபுணத்துவம், நல்ல எக்ஸ்பர்ட் ஸ்பெஷலிஸ்ட். இந்த பங்கு சந்தை துறையில இது மாதிரி உள்ளவங்கெல்லாம் வரவேற்கப்படுகிறார்கள். அது டெய்லி ட்ரேடிங் பண்ணட்டும், அவங்க எது வேணாலும் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணலாம், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். இவங்கள்ட்ட வந்து ஒரு பக்குவம் இருக்கும், இதுக்கு அளவுக்கு மேல் ஆசைப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை கரெக்டாக வழிநடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே லக்னத்திலே சூரியன் இருந்தால் இன்னும் நல்லது. அந்த சூரியன் இருந்தால் புதன் சும்மா இருக்குமா? ரெண்டு கூடையவன், அதுவும் சூரியனோட தான் சேர்ந்திருக்கும், இல்லை ரெண்டாம் இடத்துல இருக்கும். ஆக இது போன்ற அமைப்பில் உள்ளவங்க நல்லா போர்ட்ஃபோலியோ பண்ணலாம். இந்த கன்னி லக்கணம் மிதுன ராசி இவர்கள் நல்ல அற்புதமான ஆசிரியர்கள், பங்கு சந்தை எக்ஸ்பர்ட்ஸ். இவங்களுக்கு சந்திரன் பத்தில் இருக்கிறதுனால அந்த டெய்லி ட்ரேடிங் பண்றதுல கொஞ்சம் ஏமாந்துருவீங்க. சந்திரன் பத்தில் அது தடுமாற்றம், அதனால டெய்லி ட்ரேடிங் வேண்டாம், விட்டுருங்க.
ஏதோ ஒரு மாத கணக்கில் டெலிவரியில் போங்க, வாங்குங்க. அது இறங்கும் ஏறும் இறங்கும். ஒரு காலத்தில் ஏறக்கூடிய அற்புதமான பொருள்களை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதாவது உங்கள் லக்கணத்துக்கு மேச லக்கணத்திலிருந்து அடுத்த வீடியோ என்னென்னா, எதெல்லாம் வாங்கலாம் ஜாதகப்படி என்னுடைய அனுபவம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம். அதில் நான் ஒரு அஞ்சாறு எண்ணம் சொல்கிறேன். அதில் ஒரு ரெண்டு எண்ணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியதானே. இப்போ மிதுனம், இப்போ பத்து குடையவன் புதன். புதன் அப்படிங்கிறது பங்கு சந்தைகளில் I T company. அப்போ ஐடி சம்மந்தப்பட்ட டாடா ப்ரோ, இந்த மாதிரி டாடா நிறுவனங்கள் இப்படி நிறைய இருக்கு இல்லையா? அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் கன்னி லக்கணம், மிதுன ராசி, அற்புதமான ஆசான்கள், நீங்கள் தான் டிப்ஸ் கொடு கொடுக்கக்கூடியவர், கால்ஸ் கொடுக்கக்கூடியவர். அழகாக ஒரு பத்து இருபது பேருக்கு போர்ட்ஃபோலியோ பண்ணி கொடுங்க. அதே மாதிரி கிளாஸ் எடுப்பீங்க. நீங்களாம் வந்து நல்லா ஷேர் மார்க்கெட் செய்வது எப்படி, பங்கு சந்தையில் லாபம் பெறுவது எப்படிலாம் உங்களுது. இவங்க தான் சர லக்கணம், துலாம் லக்கணம், ஒன்பதாம் இடத்துல சந்திரன். அதிர்ஷ்டத்தின் மூலம் வருமானம் பெறக்கூடியவர்கள் யார்? லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கக்கூடியது ராசியாக வரணும். அல்லது ஐந்தாம் துலாம் லக்கணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்ப ராசி, துலாம் லக்கணம், மிதுன ராசி. இவங்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், லக்குனால வருமானம் ஈட்டக்கூடியவர்கள். ஆக இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஸ்கேல்பிங்காக இருக்கட்டும், இன்ட்ராடே எதுவாக இருந்தாலும் அளவாக உண்டு வளமாக வாழ்வதற்குண்டான வழிமுறைகள் தெரிந்தவர்கள் துலாம் லக்கணம். விருச்சிக லக்கணமும் மிதுன ராசியும் இவங்க டெய்லி ட்ரேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். டெய்லி ட்ரேட் பண்ணிங்கன்னா நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது வேறு. உங்களுக்கு அதில் ஈடுபாடு இருந்து இதான் என்னுடைய தொழில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு பண்ணி கொடுங்க. மற்றவங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு லாபம் ஈட்டுவதில் தடுமாறி விடுவீர்கள். சரிங்களா? தனுசு லக்கணம், இவரும் இந்த மிதுன ராசியும் அறிவாளியும் புத்திசாலியுமாக இருப்பதால் இவர்கள் அதிகமாக ரிஸ்க் பேஸில் போக மாட்டாங்க. ரிஸ்க் பேஸ் இவங்களுக்கு பிடிக்காது. எவ்வளோ இருக்குது, எஃப் அண்ட் ஓலாம் இருக்குது, ரிஸ்க் பேஸ்லாம் இருக்குது. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இது வேண்டாம், இதை விட தெளிவாக உங்களுக்கு இந்த மாதிரி ரூட்லேயே போய்க்குங்க. அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்கி போடுங்க, அதே மாதிரி டெலிவரியில் எடுத்து பொருள்களை வாங்குங்க. அந்த வாங்கி வைங்க, இன்னும் கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. இறங்கிடுச்சா பயப்படாதீங்க, இறங்கும்போது அதில் வாங்கி வச்சுருங்க. எப்படியா இருந்தாலும் தங்கம் வெள்ளி ஏறும், கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி காப்பராக இருந்தாலும் அதனுடைய வரலாறுகளை ஆய்வு செய்து பயப்படாமல் இருங்கன்னு தைரியம் கொடுத்து அளவான ஒரு வருமானத்தை வளமாக உங்களுக்கு ஈட்டுவதற்கு அற்புதமான வழிகாட்டிகள். மகரம், மகர லக்கணம் மிதுன ராசி, இதுவுமே ஒரு கிங் மேக்கர் அமைப்பு தான். இவர்களும் மகர லக்கணம் வந்து அந்த கேரண்டி கொடுக்கக்கூடாது. உனக்கு மாசமான இவ்வளோ பண்ணித்தரேன் அவ்வளோ பண்ணித்தரேன்னு சொன்னோம்னா முடியாது. ஏன்னா சந்திரன் ஆறில் போய் மறைஞ்சிருச்சு. அழகாக ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணி தருவீங்க, உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்குது. அதனால் கோட் பண்ணாதீங்க, இவ்வளோ ரூபா உனக்கு மாதம் தரேன், கொடுக்க முடியாது. அது மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அதனால் என்ன வருதோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்ட்ராடே ஸ்கேல்ப் ஸ்கேல்பிங்லாம் போகாதீங்க, அது உங்களுக்கு மேட்ச் ஆகாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கவனமாக செய்யணும், சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்த டெலிவரியில் என்னென்னா ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. கோல்டெல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அதுவாக ஏறும், நீங்கள் ஏற்றலை. உலக உலக மார்க்கெட்டு ஏற்றுது தங்கத்தையும் வெள்ளியும், நீங்கள் இல்லை. ஏறும் நிலை அறிந்து கொண்டு வாங்கி வைங்க, ஏறின பிறகு விற்றுருங்க. இந்த ஸ்விங் ட்ரேடிங்லாம் பண்ணுறது அதெல்லாம் வந்து உங்களுக்கு எஃப்என்டோலாம் வந்து உங்களுக்காக பண்ணாதீங்க. உங்களுக்கு எல்லா நேக்கும் தெரியும், நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு அதிகமாக அதிமேதாவி தான் புல் தடுக்கி விழுவான். அப்போ மகரம் வந்து அதிமேதாவியாக இருந்து அதுவே புல் தடுக்கி விழுந்துடும். அதனால் முழுசா ரிஷி மூலம் நதி மூலம் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மகரம் அந்த எல்லா மூலத்தையும் போய் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சிருச்சுன்னா அதுதான் சீக்கிரமாக ஏமாந்து போகும். என்ன மாதிரி இருக்கணும், அதிகமாக அதில் எனக்கு தெரியாது, என்ன மாதிரி ஆளுக்கு தெரியாது. உனக்கு என்ன தேவை? சரி, எனக்கு இவ்வளோ ரூபா தேவைப்படுது, ஒரு ஆயிரம் ரூபா அப்படி தானே, நான் உனக்கு பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளார ஆயிரம் ரூபா கேரண்டி போதுமா? போதும் சார் அப்படின்ட்டு அந்த மனநிலையில் நான் ப பதினோரு மணிக்குள்ளார ஆயிரம் ரூபா கிடைச்சிடும். கிடைச்சதுக்கப்புறம் விட்டுட்டு நான் வெளில வந்துடணும். நீங்கள் வருவீங்களா? இல்லை, இன்னும் கொஞ்சம் நோண்டி உள்ளார போகணும், இது எப்படி அது எப்படின்னு கடைசியில் பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க, நகர மாட்டீங்க. நான் டெய்லி ஆயிரம் ரூபா வாங்கினாலும் நான் பாட்டுக்கு முன்னாடி போயிட்டு இருப்பேன். உதாரணம், சரிங்களா? இந்த கும்ப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்திர லக்கணம், மிக அற்புதமான அனலிஸ்ட். இவர்கள் வந்து என்ன செய்வாங்க, ஒரு ஸ்டாக் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது, எதில் போய் முடியும், எப்போ இறங்கும், எப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்லது அப்படின்னு அனலிஸ்டாக இருக்கக்கூடியவர் அற்புதமாக உங்களுக்கு ஐடியா கொடுத்தாருன்னா நீங்கள் அதை பய மற்றவங்க பயன்படுத்திக்கலாம். அதனால் இது இவர் அழகாக போர்ட்ஃபோலியோ பண்ணலாம், அல்லது இன்ஸ்டிடியூட் நடத்தலாம், அல்லது இவர் வந்து பார்த்தீங்கன்னா கால்ஸ் கொடுக்கலாம், டிப்ஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி லைனில் போனார்னா நல்லது. மிதுன லக்கணம், மீன லக்கணமும் மிதுன ராசி ரெண்டுமே அதிபதி வந்து உபய லக்கணம் உபய ராசி. இந்த பங்கு சந்தைகளில் எப்பொழுதுமே ரிஸ்க் பேஸ்குள்ளார போகக்கூடாது. இதே மேசமாக இருந்தால் வேகமாக ஓடி போய் பைபாஸ் எடுத்து டக்குன்னு அதை பண்ணிடலான்னு பார்க்கும். இதே கும்ப லக்கணமாக இருந்ததுன்னா முன்னெச்சரிக்கையாக அவ்வளோ சீக்கிரம் உள்ளார போகாது. இதே மீன லக்கணமாக இருந்ததுன்னா அப்ராணியாக போய் மாட்டிக்கும். மீன் தானே தூண்டிலில் சிக்கிக்கொள்வது. அதனால் ரிஸ்க் பேஸ் ஷேர் மார்க்கெட் எதெல்லாம் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்களோ அனலிஸ்ட் அதுக்குள்ளார போகாதீங்க, வெளியில் வந்துடுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது நீங்கள் நாலில் சந்திரன், அப்பப்போ டெய்லி இன்ட்ராடேயில் ஒரு மணிக்கணக்கில் one hour two hour delivery base, அதில் ஏதாவது ஏறுதா விற்றுட்டு வெளியில் வந்துடுங்க. சரிங்களா? மேச லக்கணம், இவர்தான் லக்கணங்களில் சர லக்கணம், ரொம்ப உஷ்ணமானவர், வேகமானவர். இவரெல்லாம் ஓடுற ஓட்டத்தில் இவரெல்லாம் பொறுமை கிடையாது. பொ பொறுமையாக உட்காந்து இதை ட்ரேடிங் பண்ணி நம்ம வந்து ஜெயிக்கணும்னு. இவர் ஒரு பக்கம் என்ன செய்யணும்னா ஈக்விட்டி ஷேர்ஸை வாங்கி போட்டுடணும், ஏறும் தருவாயில் இருக்கக்கூடிய அனைத்து ஷேரும் வாங்கி போட்டுடணும். இன்னொரு பக்கம் மைக்ரோ ட்ரேடிங் மாதிரி ஸ்கேல்பிங்கில் டப்புன்னு உள்ளே வந்து வெளில வந்துட்டு வந்துடணும். உட்காந்து நிதானமாக அதுலேயே ஸ்கேல்பிங்லேயே மாற்றி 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 இதை வாங்குகிறோம் அதை வாங்குகிறோம் அதை விற்கிறோம் இதை வாங்குகிறோம் இதை வாங்குகிறோம் அதை விற்கிறோம் இன்னும் போனீங்கன்னா அது உங்களுக்கு நினச்சது மாதிரி வராது, நஷ்டத்தில் முடியும். இந்த இன்ட்ராடே அப்படின்னா லக்கணத்துக்கு ரெண்டுல சந்திரன் இருந்தாலும் இன்ட்ராடே அன்னன்னைக்கு காசு. இவர்கள் தான் காலையிலிருந்து ஒரு ப்ராடக்டை வாங்கி ஏறு முகத்தில் இருக்கிறத வாங்கி வச்சிடறாரு, அது ஏறிட்டு இருக்கு. இறங்கும் முகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பொருளையும் வாங்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. நல்லா இறங்கினதுக்கு அப்புறம் இதை வாங்குறாரு. அப்போ ஏறியதை வித்துறாரு. வித்த பிறகு இது ஏறும் பொழுது மறுநாள் ஆயிடுது. மறுநாள் இறங்கும் தருவாயில் உள்ளதை மறுபடியும் வாங்குறாரு. இது மாதிரி மாற்றி வரக்கூடியது உபய லக்கணம். இது சிற லக்கணம், ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கிறது. இந்த ராசி வந்து மிதுன ராசி, ரெண்டில் சந்திரன். புரிந்து கொண்டீர்களா? நம்மளுடைய ஒரு ராசிக்கு பனிரெண்டு லக்கணங்கள். லக்கணங்கள் என்பது முகங்கள். அப்ப ஒரே ராசிக்காரர்கள் ஏன் ஒரே மாதிரி இருப்பதில்லை? அவர்கள் பனிரெண்டு முகங்களாக பிரிக்கப்படுகிறார்கள். பனிரெண்டு முகங்கள் வரும்பொழுது அதற்குள்ளார சில திட்டங்கள் உருவாகுது. அந்த திட்டங்களை பத்தி தான் அழகா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்தது இன்னொரு வீடியோவில் உங்க லக்கணத்திற்கு என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.